எரிபொருள் விநியோகம் குறித்து வெளியான அறிவிப்பு. அரச ஊழியர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களிப்பார்கள், சபையில் அம்பலப்படுத்திய எதிர்க்கட்சி. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைதான வெளிநாட்டு பிரஜை. நீதிமன்றில் முன்னிலையாக உள்ள தேசபந்து தென்னக்கோன். மாகாண சபை தேர்தல் குறித்து தமிழரசு கட்சி முன்வைத்துள்ள கோரிக்கை. அதிகரிக்கப்படும் அபாயத்தில் மின் கட்டணம், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. காவல்துறைக்கு கிடைத்த நவீன கருவி, சிக்கப்போகும் வாகன சாரதிகள். ட்ரூடோவின் பழிவாங்கல், மீண்டும் கடுமையாக எச்சரிக்கும் ட்ரம்ப். இந்திய அணி தொடர்பான விமர்சனங்கள் குறித்து சாடிய கம்பீர். தற்போதைய கழிவு கொடுப்பனவு நடைமுறையின் கீழ் எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்கு எரிபொருள் விநியோகத்தை மேற்கொள்வதற்கு பெட்ரோலிய கூட்டு தாபனத்தின் தலைவர் இணங்கியுள்ளதாக எரிபொருள் நிலைமை உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் குமார் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் புதிய கழிவு கொடுப்பனவு சூத்திரத்தில் ஏதேனும் திருத்தங்கள் மேற்கொள்வதற்கு பரிந்துரை முன்வைக்கப்படுமாயின் அது தொடர்பாக ஆராயப்படும் என்று பெட்ரோலிய கூட்டுத்தாபன தலைவர் குறிப்பிட்டதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். எரிபொருள் நிலைய உரிமையாளர்கள் சங்கத்தினருக்கும் இலங்கை கனியவள கூட்டுத்தாபனத்தினருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று நேற்றைய தினம் நடைபெற்றது. கனியவள கூட்டுத்தாபன தலைமையகத்தில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட எரிபொருள் நிலைய உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் குமார் ராஜபக்ச இவ்வாறு குறிப்பிட்டார். இதேவேளை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் முன்வைத்த புதிய விலை நிர்ணய சூத்திரத்துக்கு எரிபொருள் விநியோகஸ்தர்கள் உடன்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். மேலும் விநியோகஸ்தர்கள் சமர்ப்பித்த திட்டங்களை மறு ஆய்வு செய்ய மார்ச் பதினெட்டாம் தேதி மற்றொரு கலந்துரையாடல் திட்டமிடப்பட்டுள்ளதாக அமைச்சர் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. அரச ஊழியர்களின் சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை, இருந்தும் இல்லாமல் போய்விட்டது என்று அரச ஊழியர்கள் குறிப்பிடுகிறார்கள் என புதிய ஜனநாயக முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். அரசு பொய்யுரைத்திருந்தால் அவர்கள் அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களிப்பார்கள் என்றும் ரோஹித அபேகுணவர்த்தன எச்சரித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் தொடர்ந்து உரையாற்றுகையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் மார்ச் பதினேழாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரையிலும் ஏற்றுக்கொள்ளப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இருப்பினும் வாக்கெடுப்பு திகதி அறிவிக்கப்படவில்லை. வேட்புமனு தாக்கல் நிறைவு பெறும் தினத்தன்று வாக்கெடுப்பு திகதியை அறிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளது. ஆகவே தாமதப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. விரைவாக திகதியை அறிவியுங்கள். இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அரசாங்கத்தின் மீதான மக்களின் நிலைப்பாட்டை உறுதியாக வெளிப்படுத்தும். தேசிய மக்கள் சக்தி இடம்பெற்று முடிந்த ஜனாதிபதி மற்றும் பொதுத் தேர்தலில் அமோக வெற்றி பெற்று ஆட்சியை அமைத்துள்ளது. ஆகவே இந்த தேர்தல் அரசாங்கத்துக்கு மிகவும் முக்கியமானது. அரசாங்கத்தின் குறை நிறைகளை நாங்கள் சுட்டிக்காட்டுகின்றோம். பேசுவதை குறைத்துவிட்டு செயல்படுங்கள் என்று அரசாங்கத்திடம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அரச ஊழியர்களின் சம்பளத்தை அதிகரித்துள்ளோம் என்று அரசாங்கம் குறிப்பிடுகின்றது.
ஆனால் சம்பளம் அதிகரிக்கப்படவில்லை, இருந்தும் இல்லாமல் போய்விட்டது என்று அரசு சேவையாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். யார் குறிப்பிடுவது உண்மை? புத்தாண்டுக்கு முன்னர் உண்மையை தெரிந்து கொள்ள முடியும். அரசாங்கம் குறிப்பிடுவதை போன்று சம்பளம் அதிகரிக்கப்பட்டிருந்தால் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அரசு சேவையாளர்களுக்கு ஆதரவாக வாக்களிப்பார்கள். பொய்யுரைத்திருந்தால் அரசாங்கத்துக்கு எதிராக வாக்களிப்பார்கள். ஆகவே இடம்பெறவுள்ள தேர்தல் அரசாங்கத்துக்கு தீர்மானம் மிக்கது என நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன தெரிவித்துள்ளார். வெளிநாட்டு பிரஜை ஒருவர் இன்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் ஐம்பத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள குஸ் போதைப் பொருளை கடத்தியதற்காக பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் சுங்க போதைப் பொருள் கட்டுப்பாட்டு பிரிவின் அதிகாரிகளால் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் தாய்லாந்து நாட்டை சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர் இன்று அதிகாலை ஒரு மணிக்கு தாய்லாந்து ஏர்வேஸ் விமானம் டி ஜி முன்னூற்றி ஏழு மூலம் தாய்லாந்தின் பாங்காங்கில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளார். இந்நிலையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சுங்க அதிகாரிகள் அவரது உணவுப் பொட்டலங்களுக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மொத்தம் ஐந்து கிலோ இருநூறு கிராம் குஸ் போதைப் பொருட்களை கைப்பற்றியுள்ளனர். சந்தேக நபர் மேலதிக விசாரணைக்காக கட்டுநாயக்க போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். தற்போது பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் நாளை நீதிமன்றில் முன்னிலையாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிடியாணை உத்தரவை மேற்கோள் காட்டி தென்னிலங்கை ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் நேற்று முன்தினம் மாத்தறை கொட்டவிலவில் உள்ள தலைமை நீதவான் நீதிமன்றில் முன்னிலையாகுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. எனினும் அவர் அங்கு வருகை தராத நிலையில் வெலிகம போலீஸ் தலைமையகத்தில் அடுத்த நீதிமன்ற திகதி நாளை என்பதால் அன்றைய தினம் அவர் நீதிமன்றில் முன்னிலையாகலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக கட்டாய விடுமுறையில் உள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்ய போலீசார் புலனாய்வு பிரிவுகளை ஈடுபடுத்தியுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சருமான வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். போலீசார் முன்னாள் போலீஸ் மா அதிபரை தேடி சோதனைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் விரைவில் கைது செய்யப்படுவார் என்றும் அரசாங்கம் நம்புவதாக அமைச்சர் கூறினார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதில் ஏற்பட்ட தாமதம் குறித்து அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அமைச்சரவை ஊடக பேச்சாளர் இவ்வாறு தெரிவித்தார். மாகாண சபை தேர்தலை அரசாங்கம் உடனடியாக நடத்த வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சண்முகம் குகதாசன் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் நேற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீட்டு விவாதத்தில் பொது நிர்வாகம், மாகாண சபை மற்றும் உள்ளூராட்சி சபைகள் பற்றிய கருத்துக்கள் தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்தார். பொது நிர்வாக அமைச்சின் கீழ் நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் திருகோணமலை மாவட்டத்துக்கு ஆயிரத்தி எண்பத்தி மூன்று மில்லியன் ரூபாய் மீண்டு வரும் செலவுக்காகவும் நூற்றி அறுபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் மூலதன செலவுக்காகவும் மொத்தமாக ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தொரு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட இருநூற்றி எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய் குறைவானதாகும். மாவட்டத்தில் நிலவுகின்ற மேற்படி துறைசார் தேவைகளை கருத்தில் கொண்டு மாவட்டத்துக்கான மூலதன நிதி பன்மடங்காக அதிகரிக்கப்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாவட்டத்திலே பொது நிர்வாக அமைச்சின் கீழ் இருக்க வேண்டிய அரசு பணியாளர்கள் தொகை ஆயிரத்து இருநூற்றி அறுபத்தைந்து ஆகும். இருப்போரது எண்ணிக்கை ஆயிரத்து நூற்றி முப்பத்தி நான்கு ஆகும். நூற்றி முப்பத்தொரு பணியாளர்கள் பற்றாக்குறை காணப்படுகிறது.
இதில் பதினேழு பதவி நிலை அதிகாரிகளும் அடங்குவர். இந்த அதிகாரிகள் இல்லாமல் நிர்வாகத்தை நடத்துவது மிகவும் சிக்கலாக உள்ளது. எனவே மேற்படி வெற்றிடங்களை நிரப்புவதற்கு ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அதேவேளை மாகாண சபை தேர்தலை அரசாங்கம் உடனடியாக நடத்த வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இலங்கை மின்சார சபையின் கடன் தொகை மீண்டும் அதிகரித்து செல்லும் அபாயம் காணப்படுவதால் மின்சார கட்டணங்களை அதிகரிக்குமாறு பரிந்துரை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த பரிந்துரையை சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட அதிகாரி பீட்டர் புவர் முன்வைத்துள்ளார். கடந்த ஜனவரி மாதம் இலங்கை மின்சார சபை மின் கட்டணத்தில் திருத்தம் செய்திருந்தது. இந்நிலையில் குறித்த திருத்தத்தினால் மின் உற்பத்தி செலவுகள் கட்டணத்தினால் ஈடு செய்ய முடியாத நிலை உருவாகியுள்ளதாக பீட்டர் புவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்காலத்தில் இலங்கை மின்சார சபை நட்டமடையக்கூடிய சாத்தியங்கள் மிக அதிகம் என தெரிவித்துள்ளார். குறிப்பாக புதிய கட்டணங்களின் காரணமாக செலவுகளை ஈடு செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனால் இலங்கை மின்சார சபையின் கடன் தொகை மீண்டும் அதிகரித்து செல்லும் அபாயம் காணப்படுவதாகவும், அவ்வாறு கடன் அதிகரித்தால் இலங்கை மின்சார சபை அரசாங்கத்துக்கு மீண்டும் சுமையாக அமையக்கூடும் எனவும் பீட்டர் பூவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். எனவே மின்சார சபையின் செலவுகளை ஈடு செய்யக்கூடிய வகையில் மின் கட்டணங்களில் திருத்தம் செய்யப்பட வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். நட்டமடையாத வகையில் விலை நிர்ணயம் செய்யக்கூடிய விலை பொறிமுறை ஒன்று காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே இந்த முறையை பயன்படுத்தி விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என பீட்டர் பூவர் அறிவுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போக்குவரத்தின் போது ஏற்படும் விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் அமெரிக்காவில் தயாரிக்கப்பட்ட நவீன தொழில்நுட்பத்தின் கூடிய ஸ்பீட் கன் சாதனங்கள் இலங்கை காவல்துறையினருக்கு கிடைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரவில் மிகவும் திறம்பட பயன்படக்கூடிய இந்த சாதனம் ஒன்று தசம் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் வரும் வாகனத்தை பிடிக்கும் திறன் கொண்டது என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த கருவி மூலம் பதிவு செய்யப்பட்ட காணொலியை நீதிமன்றத்தில் சாட்சியாக சமர்ப்பிக்க முடியும் எனவும், இதன் மூலம் வாகனத்தின் வேகம், சாரதியின் புகைப்படம் மற்றும் வாகனத்தின் இலக்கம் உள்ளிட்ட பல தகவல்களை பெற முடியும் என்றும் காவல்துறையினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். போக்குவரத்து கட்டுப்பாடு மற்றும் வீதி பாதுகாப்பு பணியாளர்கள் சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சர் மனோஜ் ரணவல இது தொடர்பில் கருத்து தெரிவிக்கையில், இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பதினோராயிரத்தி அறுநூற்றி பதினேழு வீதி விபத்துகள் நடந்துள்ள நிலையில் கடுமையான விபத்துகள் முப்பத்தி மூவாயிரத்து இருநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாக இருப்பதுடன் பன்னிரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ரெண்டு பேர் இறந்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வரை முன்னூற்று நாற்பத்தி ஒரு பேர் இறந்துள்ளனர். பெரும்பாலான விபத்துகளுக்கு காரணமாக இருப்பது அதிவேகம். இந்த வீதி விபத்துக்களை குறைப்பதற்காகவே இந்த கருவி கொண்டு வரப்பட்டது. இலங்கை முழுவதும் இது பயன்படுத்தப்படுகிறது. இதுவரை முப்பது கருவிகள் கொண்டு வரப்பட்டுள்ளன. ஒரு கருவியின் விலை முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய். தற்போது முப்பது பிரிவுகளுக்கு பிரித்து வழங்கப்பட்டுள்ளன. மேலும் பதினைந்து கருவிகளை கொண்டுவர ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. அதன் பிறகு நாற்பத்தைந்து பிரிவுகளுக்கும் வழங்க முடியும் என தெரிவித்தார். கனடா அமெரிக்கா மீது பழிவாங்கும் நோக்கில் வரியை அதிகரிக்குமானால் அமெரிக்கா தனது பரஸ்பர வரியை அதே அளவில் அதிகரிக்கும் என டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். டொனால்டு ட்ரம்ப் கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு கடுமையான வரிகள் விதித்தமைக்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்திருந்தார். ட்ரம்ப் முப்பது நாட்கள் தற்காலிகமாக விடுத்திருந்த வரிக்கட்டுப்பாடு முடிவடைந்ததை தொடர்ந்து அனைத்து கனேடிய பொருட்களுக்கும் இருபத்தைந்து வீத வரி விதித்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் வகையில் இருபத்தைந்து வீத பதிலடி வரியை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில முக்கிய பொருட்களுக்கு விதிக்க உள்ளதாக ஜஸ்டின் ட்ரூடோ எச்சரித்தார். இந்நிலையில் ட்ரம்ப் தனது சமூக வலைதளம் ஒன்றில் ட்ரூடோவின் இந்த பழிவாங்கல் நடவடிக்கை குறித்து கடும் எச்சரிக்கை ஒன்றினை விடுத்துள்ளார். அவர் தனது பதிவில், அமெரிக்கா மீது பழிவாங்கும் வரியை ட்ரூடோ விதிக்கும் போது எமது பரஸ்பர வரி உடனடியாக அதே அளவு அதிகரிக்கும் என்பதை கனடிய பிரதமர் ட்ரூடோவுக்கு விளக்குங்கள் என குறிப்பிட்டுள்ளார். தனது அணி ஒவ்வொரு ஆட்டத்திலும் விளையாடும் போது விமர்சித்தவர்களை இந்திய பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் கடுமையாக சாடியுள்ளார். செம்பியன் கிண்ண அரையிறுதியில் ஆஸ்திரேலியாவை நான்கு விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்திய பின்னர் அவர் இந்த கடும் கருத்துக்களை வெளியிட்டார். துபாயில் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் இறுதிப் போட்டியில் இந்தியா தென்னாப்பிரிக்கா அல்லது நியூசிலாந்தை எதிர்க்க உள்ளது. இந்நிலையில் வேறு எந்த அணியைப் போலவே தங்களுக்கும் ஒரு நடுநிலையான மைதானமாக துபாய் மைதானம் இருந்தது என்று கம்பீர் செய்தியாளர்களிடம் கூறினார். இந்தியா மற்ற அணிகளையும் விட எந்த நன்மைகளையும் அனுபவிக்கவில்லை, ஏனெனில் அவர்கள் சொந்த மண்ணில் விளையாடவில்லை என்று கம்பீர் தெரிவித்தார். இந்திய அணி துபாய் மைதானத்தில் ஒரு நாள் கூட பயிற்சி செய்யவில்லை. ஐசிசி கல்லூரியிலேயே பயிற்சிகளை மேற்கொண்டது. அங்குள்ள விக்கெட்டுகளையும் இங்குள்ள விக்கெட்டுகளையும் பார்த்தால் தரைக்கும் வானத்துக்கும் உள்ள வித்தியாசம் தெரியும் என்று கம்பீர் குறிப்பிட்டுள்ளார்.